விஜயோட கரூர் பிரச்சாரம் ரொம்ப பெரிய பேரதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தி இருக்குது. இந்த நிலையில கரூர்ல நடந்த அந்த பரப்புரை கூட்டத்தின் போது இடம்பெற்ற துயர சம்பவம் தொடர்பான சிசிடிவி காட்சிகளை போலீசார்கிட்ட ஒப்படைக்கணும் அப்படின்ற மாதிரி சென்னை உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்குது. இந்த நிலையில அதை கொடுக்கறதுக்கு தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயும் ஒப்புக்கொண்டார் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வெளியாகி இருக்குது. அதாவது கூட்ட நெரிசல்ல கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தாங்க. அது ரொம்ப பெரிய ஒரு அதிர்ச்சியை சர்வதேச ரீதியில ஏற்படுத்தி இருக்குது. இதுக்கான வழக்கு விசாரணைகள் இடம்பெற்று வரக்கூடிய நிலையில ரோடு ஷோக்களுக்கு நெறிமுறைகளை வகுக்க கோரி தாக்கல் செய்த மனு சென்னை உயர் நீதிமன்ற நீதிபதி செந்தில்குமார் தலைமையில நேற்றைய தினம் விசாரணைக்கு வந்துச்சு. அந்த நேரத்துல விசாரணைகளை மேற்கொண்ட உயர் நீதிமன்ற நீதிபதி நாமக்கல் கரூர் தேர்தல் பரப்புரை கூட்டம் நடைபெற்ற இடத்தின் அத்தனை சிசிடிவி காட்சிகளையும், குறிப்பா விஜய் பயணித்த அந்த வாகனத்தில் இருக்கக்கூடிய சிசிடிவி உள்ளேயும் சரி வெளியேயும் சரி அந்த சிசிடிவி பதிவுகளை சேகரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சிறப்பு புலனாய்வு குழுவுக்கு உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறாங்க. சிறப்பு புலனாய்வு குழு கிட்ட பேருந்தோட சிசிடிவி காட்சிகள் ஒப்படைக்க விஜய் சம்மதம் தெரிவிச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியிடப்பட்டிருக்குது. கரூர் சம்பவத்துல ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையில சிறப்பு புலனாய்வு குழு அமைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்குது. சோ இந்த உத்தரவின் பேர்ல ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையிலான குழுவில எஸ்பிக்கள் விமலா, ஷியாமலா தேவி போன்றவங்க வந்து இடம்பெற்றிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தெரிய வருது. கரூர் சம்பவம் தொடர்பான கோப்புகளை சிறப்பு புலனாய்வு குழு கிட்ட ஒப்படைக்கவும் போலீசாருக்கு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிருக்குது. சோ இதுல வந்து என்ன நடக்க போகுது? சோ இது மூலமா விஜய்க்கு வந்து சிக்கல் வருமா இல்லையா அப்படிங்கிறது வந்து நாங்க கொஞ்சம் பொறுத்திருந்து பார்க்கணும். சோ பரபரப்பான திருப்பு முனையோடு அந்த கரூர் சம்பவம் வந்து போய் கொண்டிருக்குது.